Live update. இந்த கன்னியம்பயலுக்கு வந்து அந்த பயம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. லைவில் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, Soundharya பேன் பேச பார்த்தா எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். அந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த கன்னியன் பையன் வந்து அப்படியே படுத்திருக்கான். அப்போ சொல்கிறான், இந்த Soundharya வை பார்த்தா தான் எனக்கு வந்து பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கான். பக்கத்தில் வந்து ஜாக்லின்னு தீபக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த புள்ள அப்படியே க்யூட்டாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னடா க்யூட்டாக ஓடிக்கிட்டு இருந்தால் என்னடா உனக்கு பயம் புரியலே அப்படின்னோடனே, இந்த வீட்டில் நான் வந்திருந்து எனக்கு த்ரெட்டு வந்து Soundharya தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். திருப்பி ஜாக்லின் ஏன்டா த்ரெட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறான்னா, Soundharyaவோட Fans Base அப்படிங்கிறான். போடு, Soundharya ஃபேன் பேஸ்னால் கொக்கா கொக்கா அப்படிங்கிற மாதிரி Soundharya ஃபேன் பேஸை பார்த்தா எனக்கு வந்து பயமாக இருக்குங்கிறான். போடு Soundharya நேசன்றா, போடு Soundharya ஆர்மினா கெத்துடா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா Soundharyaவுக்கு வந்து உண்மையாலுமே நிறையா Fans Base இருக்காங்க. அதனால் பார்த்தா உச்சா பசங்கள்லாம் பயப்பட தானே செய்வாங்க. அந்த உச்சா அதில் ஒரு உச்சா பையன் தானே இந்த கன்னியாகுமார். இதில் என்னென்னா, காலையில் வந்து சண்டை போட்டான் இல்லையா, அந்த சண்டை இப்போ லைவில் உட்காந்துக்கிட்டு மஞ்சிரிட்டையும் ஜாக்லின்ட்டையும் பதில் சொல்ல முடியாது. மஞ்சரி ஜாக்லின் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முன்னாடி திணறான். Soundharya வந்து குற்றம் சொல்கிறதுக்காக வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். அதில் வந்து மைனாரிட்டிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, வெஜிடேரியனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணான்ல. அப்போ வந்து நாங்கள் தானே சமையல் டீமில் இருக்கிறோம், மஞ்சரி கேட்குது, நான் தானே சமையல் டீமில் இருக்கேன். அப்படி பார்க்கும்போது உனக்கு வந்து நீ வெஜிடேரியன் அப்படிங்கிறனால உனக்கு வந்து கரெக்டாக இந்த ஃபுட்லாம் செஞ்சு கொடுக்குறோம்ல, அப்படி நீ நல்லா திங்கிறீல, தின்னுட்டு அப்புறம் வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டியாக என்ன அர்த்தம்? அப்படி வந்து நேற்றுக்கு வந்து நம்ம அதிகமாக போட்டு பன்னீர் வந்து சமைச்சோம்ல, என்ன நேற்றுக்கு வந்து பன்னீர் வந்து எழுநூறு கிராம் மட்டும் தான் கண்ணியை சமைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா கண்ணியனுமே வந்து கிச்சன் டீமில் தான் இருந்திருக்கான். அப்போ இருந்த மொத்தத்தையும் போட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு சமைச்சேன். அதில் தான் மிஞ்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது மிஞ்சினது ஏன் சமைக்கிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் இருக்குது, இதில் நம்ம என்ன பண்ண முடியும், அப்படியே போட்டு எல்லாம் சமைச்சு எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் முடிவு எடுத்தா, அதுக்கு ஏன்டா நீ பெரிய பிரச்சனையாகிற கண்ணியா, இதில் ஏன்டா வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி ஆச்சு, உனக்கு தான் நாங்கள் நிறையா வந்து சமைச்சு சமைச்சு வெஜிடேரியன் கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லி காரி காரி இவங்க இந்த பிரச்சனையை கொண்டு வந்தார்ல, அது இவனுக்கே என்னென்னா ரிவீட்டாக முடியுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். உன் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.